ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கன்னியாகுமரியில் இருக்க ஹிடன் பீச். நார்மலாக கன்னியாகுமரி போனீங்கன்னா ஜென்ரலாக இருக்க ஒரு பீச்சை பார்த்துட்டு நம்ம வந்துடுவோம். இது வந்து ஹிடன் பீச்சுன்னு சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு வியூ ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் பயப்படாமல் விளையாட விடலாம். அந்த மாதிரி ஸ்பேஷியஸாக ரொம்ப சேஃப்டியாக இருக்க ஒரு பீச் தான். சரி, இந்த பீச்சை பார்த்துக்கிட்டே இன்றைக்கி நான் சொல்கிற இன்ஃபர்மேஷனையும் கொஞ்சம் கேட்டுக்கோங்க. என்னடா யூடியூப்பில் தொடர்ந்து ஆன்மீகமாகவே போட்டுட்ருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. என்னுடைய சூழலுக்கு ஏற்ப கொஞ்சம் இப்போ டைம் பிஸி காரணத்தால் என்னால் மாரல் ஸ்டோரிஸ், குட்டி ஸ்டோரிஸ், மோட்டிவேஷ்னல் அந்த மாதிரியெல்லாம் நிறைய பண்ண முடியாத காரணத்தால் நான் விளாக்ஸ் மட்டும் இப்போதைக்கு ஸ்பிரிச்சுவலாக போட்டுட்ருக்கேன். அப்பப்போ எனக்கு ஓய்வு நேரம் கிடைக்கும்போது நிச்சயம் நான் குக்கிங், மோட்டிவேஷ்னல் எல்லாமே பண்ணுவேன். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you. நன்றி. வாழ்க வளமுடன்.